ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஞானிகளிடம் தொடர்ந்து என்ன கேட்க வேண்டும் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
தினம் மாணிக்க வாசகனையோ ராமலிங்க சாமி பூஜை செய்தால் என்ன ஆகும்னா, நல்ல வீடு அமையும். சுற்றுப்புற சூழ்நிலை அமைந்த ஒரு வீடு, தவத்துக்குரிய இடம் அமைத்து தருவார்கள். தேவையான பொருளும் தருவார்கள். இடம், பொருள், ஏவல், பக் பக்கு பக்குவப்பட்ட தொண்டர்கள் உருவாக, சீடர்கள் வந்து சேர்ந்து விடுவார்கள். அவர்களுக்கு கொடுக்குறான். இப்போ எப்படி தருவான்னா, துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்குவேன். விடாது ஒன்றை நினைத்து வர வேண்டும். அடி எனக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும். அது எனக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்க வேண்டும். நாக்கு தழும்பேறும்னு சொல்லணும். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்கு அறிவும் பரிபக்க வேண்டும். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்கு ஒரு அறிவும் பரிபக்க வேண்டும். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டாம். கேட்டுக்கிட்டே இருக்கிறான். ஏன் உத்தியோகம் பார்க்குறான், வியாபாரம் செய்கிறான், கேட்டுக்கிட்டே இருக்கான். பல துன்பம் இருந்துக்கிட்டே இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கிறான். ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஆசான் பார்ப்பான். ஆமாம் நியாயம்தான், பிள்ளை கேட்குறான்றோம். ஒரு அஞ்சு வருஷம் விட்டுருவான், ஏழு வருஷம் விடுவான், பத்து வருஷம் வந்து பேசாமல் இருப்பான். ஆமாம் பிள்ளை கேட்கறது நியாயம்தான். ஆமாம் பிள்ளை கேட்கறது நியாயம் நினச்ச உடனே வீடு அமையும், வீடு வீடு அமைஞ்சிடும். ஆமாம் வறுமைப்படுறான் பிள்ளை, பத்து பன்னெண்டு வருஷமாக திருவிடைப்பட்டிருக்கான். ஆமாம் நியாயம் நினச்சா பொருள் வந்துடும். ஆமாம் பண்பு பண்புள்ள சீடர்கள் வேணும். ஆமாம் நல்ல ஆமாம் நியாயம்தான், பக்குவமான தொண்டர்கள் சேர்த்து விடுவான். அப்போ இடமும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும், ஏவலாட்களும் வரும். நீ ஆரம்பத்திலேயே இடம் வேணும், பொருள் வேணும், ஏவலாள் வேணும் நினைத்து அதுக்கு தங்க செய்யணும்னு நினைத்தா என்ன விலைகள் வே ஒரு நாள் முடியுமா? கேட்பவனை கேட்கணும், பெறவதே பெறணும். துன்பம் உறவரினும் செய்க துணிவாட்டி இன்பம் பயக்கணும். அது மன உறுதி.